அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இந்த நாளிலும் என்னை அதிசயங்களை காண செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அதிசயமாக நடத்தி வருகிறதற்காக ஸ்தோத்திரம். இம்மட்டும் என்னை கிருபையால் நடத்தி வந்ததற்காக நன்றி. எனக்கு எண்ணி முடியாத அதிசயங்களை செய்து என்னை நன்மையாக நடத்தி வருகிறவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய காருண்யம் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்யும். ஒவ்வொரு நாளும் நீர் என் வாழ்வில் செய்ய போகிற அதிசயங்களுக்காக அடையாளத்தை காண்பிக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதித்து என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நான் உமக்கு பயந்து உம்முடைய வழியில் நடக்கும்படி எனக்கு கிருபை செய்யும் தகப்பனே. நீங்க எனக்கு போதித்த உம்முடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருந்து அதன்படி எங்களை நீர் நடத்தும்படியாக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க எனக்கு போதித்தருளும். அவைகளை விட்டு விலகாதபடிக்கு எங்களை கிருபையினால் ரட்சித்துக் கொள்ளுங்க. நீங்க எங்களை உம்முடைய சத்தியத்திலே நடத்தும். அந்நிய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடாதபடிக்கு என் நேசரை நான் பற்றி கொண்டு நடக்கக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் தாரும் தகப்பனே. நாங்கள் உம்மை இறுக பற்றி கொள்ள உம்முடைய கரத்தினால் நீர் எங்களை பிடித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். என்னை காக்கிறவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கருத்தாய் பாதுகாத்து வருகிறீர். நாங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு பிரயாணங்களிலும் எல்லாவற்றிலும் நீர் எங்களை எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் பாதிப்பும் ஏற்படாதபடி கண்மணி போல பாதுகாக்கிறீர். நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை போல வருகிற ஒவ்வொரு நாளும் இது போல பாதுகாத்து கொள்ளும்படி உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. எனக்காக பெரிய காரியங்களை செய்கிற பெரியவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் என்னோடு கூட இருந்து எனக்கு செய்ய போகும் பெரிய பயங்கரமான காரியங்களுக்காக நன்றி. நீர் சொன்னதை செய்யாதிருப்பீரோ? வாக்கு மாறாத நல்ல தகப்பனே, நீர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை குறித்த காலத்தில் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பெரியவர் நீர் என் பக்கத்தில் இருக்கும்போது என்னை எந்த ஒரு பயமும் திகிலும் அணுகுவதில்லை அப்பா. உம்முடைய கிருபையினால் என்னை அனுதினமும் சூழ்ந்து கொண்டு பாதுகாப்பாக நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நீர் எனக்காக வாக்குத்தத்தம் பண்ணினதை என் வாழ்வில் நிறைவேற்றும் வரைக்கும் நான் உம்மிடத்தில் இடராதபடிக்கு, உம்முடைய சமூகத்தை விட்டு விலகாதபடிக்கு, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்காதபடி, மனம் சலித்து போய்விடாதபடி உம்மை பற்றி இருக்கும் விசுவாசத்தில் உறுதியாக இருக்க கிருபை செய்யும் தகப்பனே. நீர் காட்டின வழியில் உண்மையும் உத்தமமாக நடந்து நீர் எனக்காக வைத்திருக்கும் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க என்னை தகுதிப்படுத்தும்.
நல்லதொரு ஓட்டத்தை ஓட, விசுவாசத்தை காத்து கொள்ள, ஜீவ கிரீடத்தை பெற நீர் எப்பொழுதும் என்னோடு கூட இருந்து என்னை நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.